அனைவருக்கும் வணக்கம். இப்போது நம்ம ஸ்ரீமதி கேஸில் வந்து நான் வந்து நிறைய இடத்துக்கு வந்து RTI போட்டு போட்டு தகவல் கேட்பேன். ஆனால் நம்ம RTI போட்டு தகவல் கேட்டாலும் சரியான பதில் வருதில்ல. நம்ம ஒன்று கேட்போம், அவங்க ஒன்று சொல்லுவாங்க. இப்படி தான் வந்து இருந்துக்கிட்டு இருக்குது. இப்போ அந்த குரங்கு பிள்ளை இருக்கான் இல்லையா, அவனுக்கு வந்து நாங்கள் கடலூரில் போயிட்டு கேட்டோம், இந்த மாதிரி அவன் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, போனீங்க வந்தீங்க அப்படின்னு கேட்டிருந்தோம். அப்போ அந்த கவிதா இருக்காங்க இல்லைங்களா, அவங்க சைபர் கிரைமில் அந்த கவிதா வந்து என்ன சொன்னாங்க, அவன் வந்து முன்ஜாமீன் வாங்கிட்டு வந்தான் அப்படின்னு சொல்லி வழிமொழி தகவலாக சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் அங்கே இருக்கக்கூடிய ஒரு காவல் அதிகாரியை வச்சு அவன் முன்ஜாமீன் வாங்கிட்டு வந்தது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத விசாரித்தேன். விசாரிக்கக்குள்ள அந்த நாதேரி வந்து முன்ஜாமீனே வாங்கிட்டு வரல, இவங்க வந்து பொய் தான் நம்மக்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. எஸ்ஐ கவிதா இருக்காங்க இல்லைங்களா, நம்மக்கிட்ட வந்து பொய் தான் சொன்னாங்க. சரி, நம்ம நேரில் போயிட்டு அவங்கக்கிட்ட கேட்டாலும் கண்டிப்பாக தரமாட்டாங்க. எனக்கு வந்து அவனுடைய ஜாமீன் மனு வந்து எனக்கு ஒரு ஜெராக்ஸ் காப்பி வேணும் அப்படின்னு கேட்டாலும் கண்டிப்பாக தரமாட்டாங்க. அந்த நாதேரிக்கு தான் வந்து துணை போவாங்க அப்படிங்கிறதுனால சரி நம்ம தகவல் அறியும் சட்டத்தின்படி நம்ம கேட்போம், ஒரு RTI போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் RTIயில் வந்து கேட்குறேன். இந்த மாதிரி இந்த கொலகார நாதேரிக்கு மேலே நீங்கள் வந்து FIR போட்டிருக்கீங்க, இதுதான் வந்து அந்த FIR copy, இது வந்து FIR மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னு நாங்கள் கேட்டோம். கேட்டதுக்கு வந்து அந்த கவிதா எஸ்ஐயா இருக்கிறவங்க வந்து அவன் முன்ஜாமீன் வாங்கிட்டு வந்ததா சொன்னாங்க. அந்த முன்ஜாமீனுடைய நகல் வந்து எங்களுக்கு வழக்குக்கு தேவைப்படுது, அதனால அதனுடைய நகல் எங்களுக்கு வேணும். எனக்கு வந்த பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் வந்து அவங்க பதில் எப்படி தரணும், இந்த மாதிரி முன்ஜாமீன் இருக்கு இல்லை அப்படிங்கிறதானே தரணும். அப்படி தரலங்க. அதுக்கு பதிலாக என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி யூடியூப் வீடியோவை முடக்கிறதுக்கோ அதில் இருக்கக்கூடிய வீடியோஸை டெலிட் பண்ணுறதுக்கோ எங்களுக்கு அதிகாரம் இல்லை. இப்படி தாங்க எனக்கு பதில் வருது. நான் என்ன கேட்குறேன், அவங்க என்ன கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பாருங்க. இப்படி தாங்க எல்லா இடத்துலையுமே நான் எங்கே RTI எது போயிட்டு கேட்டாலுமே அவனுக்கு சாதகமாக தான் நடந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல் கள்ளக்குறிச்சியில் நான் கேட்டிருப்பேன், இந்த மாதிரி அந்த ஹாஸ்டலுக்கு பர்மிஷன் இருக்கா இல்லையா, அந்த ஹாஸ்டலுக்கு பர்மிஷன் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்கேன். நான் கேட்கக்குள்ள ஒவ்வொரு டைமும் வந்து அந்த ஹாஸ்டலுக்கு பர்மிஷன் இல்லை அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறாங்க. ஆனால் அந்த நடவடிக்கை வந்து நாங்கள் எடுக்க முடியாது, கேஸ் நிலவில் இருக்குது அப்படின்னு தான் பதில் வரும். நானும் வந்து திரும்ப திரும்பவும் வந்து உங்களுடைய அதிகாரத்தின் கீழ் அவங்க மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தேன். திரும்ப திரும்பவும் வந்து எனக்கு வந்து பதில் வந்து இதே போல தான் வந்துக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அவங்களுடைய ஹெட் ஆஃபீஸுக்கு அனுப்பினேன். இந்த மாதிரி நான் கேட்கக்கூடிய தகவலுக்கு இந்த மாதிரி பதில் கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆர்டிஓட ஹெட் ஆஃபீஸ்க்கு அனுப்பினேன். அவங்க திரும்ப வந்து என்னை நேரில் வாங்க, உங்களை விசாரிக்கணும் அப்படின்னு என்னவும் எனக்கு பதில் கொடுத்த அந்த அதிகாரியும் வந்து கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு ஏன் வந்து ஹாஸ்டலுக்கு பர்மிஷன் இல்லைன்னு சொல்கிறாங்களே, இப்போ நீங்கள் ஏன் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரி வந்து இது ஏதோ ஒரு கேஸ் ஆட்டுக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு கேட்டார். இந்த ஹாஸ்டலுக்கு பர்மிஷன் இல்லைன்னா நீங்கள் முறைப்படி நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டியதானே, ஏன் எடுக்காமல் இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டார். அவர் வந்து இல்லைங்க ஐயா, அந்த இடத்துல வந்து இதுக்கு முன்னாடி வேற ஒருத்தங்க இருந்துக்கிட்டு இருந்தாங்க, நான் இப்போ தான் வந்து ஜாயின் பண்ணினேன், நான் ஜாயின் பண்ணி இத்தனை நாள் தான் ஆகுது, நான் வந்து அப்படின்ற மாதிரி இந்த பள்ளிக்கூடத்தை பற்றி இந்த கேஸை பற்றி சொன்ன உடனே அப்படியே முகங்கள் மாறுது, பேச்சு மாறுது, எல்லாமே மாறுது. மாறிட்ட உடனே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அம்மா நீங்கள் கேட்கக்கூடிய தகவலுக்கு வந்து நாங்கள் பதில் கொடுக்கலாம், ஆனால் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுக்கான அதிகாரம் எதுவும் இல்லை, நீங்கள் கேட்கறதுக்கு எங்களால் பதில் தர முடியும். அந்த ஸ்கூலில் வந்து ஹாஸ்டலுக்கு பர்மிஷன் இல்லை, நாங்கள் அந்த தகவலை கொடுத்துட்டோம், கேஸ் வந்து நிலுவையில் இருக்குது, கோர்ட்டு பார்த்து அவங்களுக்கு என்ன தண்டனை தருதோ அவன் ஏற்றுக்க வேண்டிதான், இதுதான் அவனுக்கான தண்டனை அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயா உங்களுக்குன்னு ஒரு அதிகாரம் இருக்கும்ல, உங்கள் அதிகாரத்தை நீங்கள் ஏன் பயன்படுத்தலை? ஐயா உங்களுடைய வேலையை வந்து நீங்கள் சரிவர செய்யலை, இதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் வந்து அந்த பள்ளிக்கூடத்துக்கு ஹாஸ்டல் பர்மிஷன் இருக்கா இல்லையா எல்லாம் வந்து நீங்கள் பார்த்து கண்டுபிடிச்சி அப்பயே இந்த பள்ளிக்கூடத்து மீது நடவடிக்கை எடுத்திருந்தீங்கன்னா இன்னைக்கு என் பிள்ளைய கொண்டு நான் ஹாஸ்டலில் சேர்த்துருக்க மாட்டேன். அந்த ஸ்கூலில் ஹாஸ்டல் இல்லாமல் இருந்திருந்தா நான் ஏன் போய் சேர்க்க போகிறேன்? என் பிள்ளையோட இறப்புக்கு நீங்களும் ஒரு காரணம், உங்கள் வேலையை வந்து நீங்கள் சரிவர செய்யலை, அப்போ எதுக்காக ஐயா மக்களோட பணத்தை வரி பணத்தெல்லாம் வாங்கி உங்களுக்கு சம்பளமாக தராங்க? உங்களுடைய தவறும் இதில் இருக்குது, நீங்கள் சரிவர பண்ணாதனால தான் இன்னைக்கு என் பிள்ளைய நான் இழந்துட்டு இருக்கிறேன். கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க, ஹாஸ்டலுக்கு பர்மிஷன் இல்லைங்கிறதையும் சொல்லியிருக்காங்க, அதன் மீதும் நீங்கள் நடவடிக்கை எடுக்காம உங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தாமல் இருக்கிறது எந்த வகையில் நியாயம் அப்படின்னா கண்டிப்பாக அவனை சட்டம் தண்டிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இப்போ சொல்கிறாருங்க அந்த அதிகாரி என்ன சொல்கிறாரு, ஆமாம் இப்போ வந்து என்னுடைய கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய அந்த ஸ்கூல் வந்து மொத்தம் அந்த பகுதியில் வந்து 24 ஸ்கூல் இருக்குது, எல்லா ஸ்கூலுக்கும் வந்து ஹாஸ்டல் பர்மிஷன் வாங்க சொல்லி கட்டாயப்படுத்திட்டேன், எல்லாருமே வந்து ஹாஸ்டலுக்கு பர்மிஷன் வாங்கி தான் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இன்னைக்கு செஞ்ச வேலையை இவங்க அன்னைக்கே செஞ்சிருந்தா என் தங்கத்தை நான் இழந்திருப்பேனா? அப்போ என் பிள்ளை இழப்புக்கு இவங்களும் ஒரு காரணம் தானே? நீங்களே சொல்லுங்க, இவங்களும் அப்போ ஒரு காரணம் தானே? இந்த வேலையை அன்னைக்கே செய்ய வேண்டியதானே? இன்னைக்கு வாங்கின சம்பளத்தை தானே அன்னைக்கு வாங்கினீங்க, இந்த வேலையை அன்னைக்கே செஞ்சிருக்கலாம்ல. செஞ்சிருந்தா என் தங்கம் அந்த மண்ணில் வாழ்ந்திருக்கும், என் தங்க உயிர் இன்னைக்கு போயிருக்காதுங்க. இன்னைக்கு என் பிள்ளைய இழந்துட்டு நான் படுற வேதனை எனக்கு தாங்க தெரியும்.
சட்டம் தண்டிக்கும் அப்படிங்கிறாங்க. சட்டம் அவனை என்னைக்கு தண்டிக்கிறதுன்னு தெரியல.